சதாசிவம், மாலி ஏன் திடீரென வீரேந்திரனை சிவன் சொத்தாக்க முடிவெடுத்தாள்?
தாசிகுலத்தில் பிறந்த மாலிக்கு தன் குல கொழுந்துகளையாவது நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் அல்லவா?
நீ சொல்வதும் சரிதான். தாசிகுலத்தில் பிறந்தால் அவர்களுக்கு விமோச்சனமே இருப்பதில்லை.
அதற்கு சில விதிவிலக்குகளும் இருக்கின்றன, நம் அபராஜித வைஜெயந்தியைப் போன்று.
நானும் ஒப்புக்கொள்கிறேன். அபராஜிதம் கோவில் சொத்தானது நமக்கு பெருமைக்குரிய விஷயம். ஆனால் வீரேந்திரன் அவளைப் போன்று நல்லொழுக்கம் படைத்தவன் இல்லையே.
தந்தையே, தாங்கள் கூறுவதும் சரிதான். ஆனால் பல பெரிய மகான்கள் எல்லாம் முதலில் கள்வனாகவோ அல்லது களவி சுகம் கண்டவர்களாகவோ இருந்துள்ளார்கள் என்பது நான் கூறித்தான் உங்களுக்கு புரிய வேண்டுமா?
புரிகிறது சதாசிவம். நீ குறிப்பிடும் மகான்களை நான் அறிவேன். ஆனால் இந்த வீரேந்திரன் விஷயத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது.
என்னது?
மாலி அவனை சிவன் சொத்தாக்க நினைப்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வீரேந்திரன் அதற்கு ஒப்புக்கொண்டதுதான் பெரும் வியப்பாக உள்ளது.
கவலைப்படாதீர்கள். பாபாஜி கூறியது போல் இந்த உலகில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரண காரியம் நிச்சயம் இருக்கும். நமக்கு அரணாக இந்த தோடீஸ்வரனும் பாபாஜியும் இருக்கும்போது நாம் ஏன் நம் மனதை வீணாக குழப்பிக் கொள்ள வேண்டும்? வாருங்கள், போகலாம். நமஸ்காரம்.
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 அம்மா மாலி, இப்படி எல்லோரும் மௌனமாக இருக்கவா இங்கு கூடியிருக்கிறோம்? அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்.
அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தன் அருந்தவ புதல்வனை, அதாவது வீரேந்திரனை, அவர் மூன்று கைப்பிடி திருநீரை பெற்றுக்கொண்டு அவனை இந்த கோவிலுக்கு உயிர் சொத்தாக ஒப்படைக்க வேண்டும்.
வீரேந்திரா, உன்னை உன் தாய் இந்த கோவில் மகனாக அளிக்க விரும்புவதில் உனக்கொன்றும் ஆட்சேபனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றுமில்லை. நான் சிவன் மைந்தனாவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வீரேந்திரா, நன்றாக யோசித்து சொல். அதன் பின் கோவில் மடப்பள்ளி உணவைத்தான் நீ உண்ண வேண்டும். இந்த கோவிலின் எல்லா பணிகளையும் நீதான் செய்ய வேண்டும். உனக்கென்று எதுவும் கூடாது. ஊருக்காகவும் உழைக்க வேண்டி வரலாம். கோவில் காவல் பணியும் உன்னுடையதுதான்.
எல்லாம் எனக்கு தெரியும். முதலில் சடங்கை செய்யுங்கள். வாருங்கள்.
பட்டரே, வாருங்கள் இப்படி. என் தாய் கையில் மூன்று கைப்பிடி திருநீரை தாருங்கள். ம், சீக்கிரம். இந்த நொடி முதல் நான் இந்த ஆலயத்தை சேர்ந்தவன். இங்கு உள்ள அனைத்து சொத்துகளுக்கும் இனி நானே காவலன்.
வீரேந்திரா, எனது ருத்ரவீணைக்கான கனவில் வசமாக வீழ்ந்து விட்டாயடா.
வீரேந்திரா.
சரி சரி, நீங்கள் வந்த வேலை முடிந்து விட்டது. எல்லோரும் செல்லுங்கள். பட்டரே, நீங்களும் சன்னதிக்கு செல்லுங்கள். இல்லாவிட்டால் சாமி கோபித்துக் கொள்ளும்.
ம்.
வீரேந்திரா.
சிவராத்திரிக்குள்ள நடக்கக்கூடாத ஏதோ ஒண்ணு இங்க நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது.
போ, போய் உனக்கான ராசி கிணறு எதுவோ அதிலே விழு. விழுந்து செத்து ஒழி. போ.
கணேசா, கணேசா, எங்க போற? கணேசா!
தோடிபுரத்தில் இருக்கிற ராசி கிணறுகளை சுற்றி வா. அதில் ஏதாவது ஒன்றுத்தில் கர்ண மகன் கணேசனோட பணம் மிதக்கலாம்.
ஆ,
மேஷமூர்த்தி.
அந்த மேஷ ராசி யாருக்கோ அவன்தான் ருத்ரன்.
அப்போ இங்க யாருக்கு மேஷ ராசி?
என் ராசியும் அதுதான். இப்போ அந்த மேஷருத்ரன் ராணி பங்களால தான் இருக்கணும். அவனை எப்படியாவது அழிச்சிட்டு அந்த வீணையை வசப்படுத்தணும். இந்த ஊர் வேணா சிவராத்திரி வரைக்கும் காத்திருக்கலாம். ஆனால் நான் காத்திருக்க தயாரா இல்லை.
அண்ணோ, கணேசனுங்க
தெரியலண்ணா, கார்த்தால போனவன் எங்க போனான்னு தெரியல, சாப்பிடறது கூட வரல.
வர வர அவன் போக்கே சரியில்லை. நான் கோவில் வேலையை அல அலன்னு அலைஞ்சின்னு இருக்கேனோ இல்லையோ, எனக்கு கூட வந்து ஒத்தாசையா இருக்கக்கூடாது?
வரட்டும், நானும் கேக்குறேன்.
ஆமா, நீ கேட்டு என்ன நடக்க போறது?
இந்தாங்க மாமா. அம்மாஞ்சியோட போக்கே சரியில்லை. என்கிட்ட சரியா கூட பேசுறதில்ல. நேக்கு என்னமோ இது சரியா படல மாமா.
சரி பள்ளியா? பேசாம இழுத்து வச்சு கால் கட்டு போட்டா உங்ககிட்ட தானே பேசி ஆனோம்.
நேக்கு என்னமோ அந்த நம்பிக்கையே இல்லை. இன்னைக்கு கூட பகல்ல ஒரு கணா கண்டேன். அதுல அம்மாஞ்சியே புலி துரத்துற மாதிரி இருந்துச்சு.
என்னடி சொல்ற, நிஜமாவா?
நீ ஏன் பயப்படுற? பகல் கனவு தானே. நான் இப்பவே போய் அவன் எங்க இருந்தாலும் இழுத்துன்னு வரேன்.
சீக்கிரம் போங்கண்ணா, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ.
என்னாச்சு திலகம்?
கணேசன் எங்கேயும் இல்ல.
என்ன சொல்ற?
நீங்க சொன்ன மாதிரி எல்லா ராசி கிணறுலையும் தேடி பார்த்தேன். கணேசன் பணம் எங்கேயும் இல்ல. ஆனா அதே சமயம் கணேசனை காணோன்னு அவங்க அப்பா கர்ணம் தேடி அலையறதையும் நான் பார்த்தேன். இப்ப நான் என்ன பண்ணணும்?
இதே மாதிரி ஊரில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் அடிக்கடி வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இரு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த அசோகம் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இரு. சாஸ்திரப்படி இப்போ அவன் உன்னோட மகன், அதை மறந்துடாத.
பார்த்தா நான் தேடினேன்னு சொல்லுங்க. எங்க போனானோ? சாமி நமஸ்காரம்.
ஆ வாங்கோ கர்ணம்பாள், எப்படி இருக்கேள்? கோயில் காரியம்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
அதெல்லாம் நன்னா தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா என் மனசுல தான் நிம்மதி இல்லை.
ஏன் என்னாச்சு?
எல்லாம் என் பையனை பத்தி தான். திடீர் திடீர்னு இப்படி காணாம போயிடுறான். இன்னைக்கு காலம்புற கூட வெளியில போனவன் எங்க போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே புரியல.
என்ன நீங்க, அவன் என்ன சின்ன குழந்தையா காணாம போறதுக்கு இவ்வளவு கவலைப்படுறல?
அப்படி இல்லை சாமி, திடீர் திடீர்னு கெட்ட சொப்பனங்கள் வந்து மிரட்டும் போது என்ன பண்றதுன்னே தெரியல.
சும்மா கவலைப்படாதீங்கோ, இது சின்ன ஊரு, நன்னா தேடி பாருங்கோ.
நான் தேடுறது இருக்கட்டும், உங்க சக்தியால அவன் எங்க இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா?
இப்படி திடுதிருப்புன்னு கேட்டால் எப்படி சுவாமி? நான் இன்னும் ஸ்நானம் பண்ணணும், பூஜை பண்ணணும், அதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கே. திடீர்னுலாம் நான் இப்படி சொல்லிட முடியாது. நான் புறப்படுறேன்.
என்ன நரசிம்ம பாரதி, ஸ்நானம் பண்ணலன்னா உம்மோட திருஷ்டி வேலை செய்யாதோ?
நீலகண்டம், எதுக்கு என்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்க? நோக்கு என்ன வேணும்?
ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன உண்மை?
உண்மையிலேயே கணேசன் எங்க?
என்னண்ட கேட்டாக்க
உங்களண்ட கேட்காம அவன் பிரம்ம பிடிச்ச மாதிரி அந்த ராசி கிணறாண்ட போனதை நான் பார்த்தேன்.
பாத்தியோன்னோ அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு நோக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
எனக்கு தெரியும், அந்த பிரம்மச்சாரிய நீர் பலி கொடுத்துட்டீர். இல்லைன்னா சிவராத்திரிக்கு முன்னாடி உம்மால எப்படி அந்த ருத்ரவேணியை அபகரிக்க முடியும்?
நீலகண்டம், வாயை அடக்கி பேசு. யாரண்ட என்ன பேசுறோன்னு ஒரு வரமுறை இல்லை. நான் அந்த கணேச என் புள்ள மாதிரிப்பா.
பிள்ளை இல்ல, தொல்லை. நான் தான் ருத்ரனாகணும்னு உம்மை சுத்தி வந்த தொல்லை. அந்த ராணி பங்களாக்குள்ள உமால நுழைய முடியல. அந்த ராணி பங்களாவை கெட்ட சக்தி காவல் காத்துன்னு இருக்கு. அதே சமயம் சிவராத்திரியும் நெருங்கின்னு இருக்கு. அதான் அந்த பிரம்மச்சாரிய பலி கொடுத்துட்டு அந்த கெட்ட சக்தியை அழிக்க திட்டம் போட்டு இருக்கீர். சரிதானே?
பைத்தியக்காரத்தனமா பேசின்னு இருக்கியே. ஆஹா, இனிமே ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசினா கூட அது எனக்கு மரியாதை இல்லை. நான் வரேன். நீலகண்டம், உன் திமிரை மட்டும் நான் அடக்காம விட மாட்டேன்யா.
அசோகா, அசோகா, இவன் ஒருத்தன் நேரம் பார்த்து கழுத்தறுத்துன்னு இருக்கான். அவரை காணோன்னு ஊரே அல்லோலப்பட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? யார்கிட்ட போய் கேக்குறது? சாமி,
என்னம்மா ஏதோ கேட்க வந்தியே, கேளு.
அது வந்து
உன்னுடைய கணேசனை காணும் அதானே?
ஆமா, அவர் அப்பா இங்கெல்லாம் வந்து கேட்டுட்டு போனார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத குழந்தை, அவனுக்கு ஒன்றும் ஆகாது, நீ தைரியமா இரு.
ம்.
அம்மா,
எதுக்காக இவ்ளோ பதட்டமா இருக்க?
நான் என்னன்னு சொல்ல, நீ சொல்றபடிதான் நான் எல்லாம் ஆடின்னு இருக்கேன். ஆனா அசோக உடம்புலேருந்து கொஞ்ச நேரம் நான் பிரிஞ்சிருந்தேன். அதுக்குள்ள காதுல கேட்கக்கூடாததெல்லாம் கேட்டுட்டேம்மா. நீ சொன்னபடி கணேசனை சங்கர இருக்கிற அந்த வனபைரவர் கோயிலுக்கு தான் போக சொன்னேன். ஆனா நான் என்னமோ அந்த ருத்ரவீணையை தப்பான விதத்துல அபகரிக்கிறதுக்காக அவனை பலி கொடுத்துட்டேன்னு அந்த நீலகண்டம் பேசுறான்.
அவன் பொய்க்கு இவ்ளோ முக்கியத்துவம் தர வேணுமா?
அவனுடைய சந்தேகத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனா இதே மாதிரி அந்த ருத்ரேஸ்வரன் ஒரு பலியை கொடுத்து அந்த வீணையை ராணி பங்களாலேருந்து அபகரிக்க பார்த்தான்னா?
பதட்டப்படாத, அவன் திட்டமே வேற. அதை விடு. நீ சங்கரனை உடனே போய் பார்க்கணும். அவனோட தேவை முக்கியம் தெரியாதா? அதை மறந்துட்டியா?
சாமி, என்னை சுத்தி இங்க என்னதான் நடக்குது? இங்க நடக்கிறது எதுவுமே எனக்கு புரியல. பெரிய அளவுல ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய சங்கரனை இப்படி அஜாக்கிரதையா வச்சிருக்கிறது நல்லது இல்லை. இவரை உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்.
அவசரப்படாதம்மா, வெண்ணை திரண்டு வரும்போது தாழி உடைச்ச கதையாயிடப்படாது.
போதும் சாமி, சங்கரனை பாருங்க. அவனை இப்படியே விட்டு வச்சா அப்புறம் உயிரோடவே பார்க்க முடியாது. நாய்க்கடி ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை.
நான் இப்போ கொண்டிருக்கிற இந்த மூலிகை மருந்தும் ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைம்மா. உங்களோட வைத்தியங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே பல பேரோட உயிரை காப்பாத்திருக்குமா இந்த மாதிரி மருந்தெல்லாம். கவலைப்படாத. அத்தோட சங்கரை இப்படியே இருந்தா தான் அந்த ருத்ரேஸ்வரனை அவனால் அழிக்க முடியும். ஆமாம் பானு, அந்த ருத்ரேஸ்வரன் லேசுப்பட்டவன் இல்லை. முன் காலங்களை, அதாவது புராண காலங்கள் சொல்லுவாளே, அந்த அசுர மாதிரி தான் அவனும். முன்னூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ருத்ரவீணையை அபகரிக்கிறதுக்காக இதே கிராமத்துக்கு அவன் காபாலிகனா வந்தான். இப்போ வேத பிராமணனா உருவெடுத்து இங்க வந்திருக்கான்.
ஆனாலும் மனசால அவ இன்னும் அசுரந்தான். ஒரு விஷயம் நீ தெரிஞ்சுக்கணும். நாம எந்த மந்திரங்களால தெய்வங்களை நெருங்கணும்னு நினைக்கிறோமோ அதே மந்திரங்களால அந்த தெய்வங்களை கட்டி போடவும் முடியும். ம் அந்த மாதிரி தான் தன்னுடைய தப்போ பலத்தாலையும் தன்னுடைய ஹோமங்களாலையும் அந்த அம்பாளை இந்த ருத்ரேஸ்வரன் பெரிய அளவில் கட்டி போட்டிருக்கான். அவளால அவனை நேரடியாக அழிக்க முடியாது. அதுதான் அவனுடைய பலம். அதுக்காக தான் சங்கரன் இந்த மாதிரி உருவமா மாத்தி இங்கே மறைச்சு வச்சிருக்கான் அந்த சக்தி. நீ ஒன்றும் கவலைப்படாத பானு, எல்லாம் நல்லபடியே நடக்கும். இன்னும் சில நாட்கள்ல, அதுலயும் குறிப்பா நாளைக்கு இந்த கோயிலில் ஒரு பெரிய சம்பவம் நடக்க போறது. அதே சமயம் எம் மூலமா அந்த ருத்ரேஸ்வரனை அழிக்கிறதுக்கு வேறொரு பக்கமா காரியங்களும் நடந்துட்டு வரும். இதுக்காக தான் அந்த சக்தி எனக்கு அஷ்டமா சித்துக்கள ஒன்னான கூடு விட்டு கூடு பாயிற சக்தியை கொடுத்துருக்கா.
என்ன சாமி என்னென்னமோ சொல்றீங்க?
தெளிவா சொல்லணும்னா, கொஞ்ச நேரம் முன்னாடி உங்க ஆத்துக்கு திரும்பி வந்தானே அசோகன், அது அசோகன் இல்லம்மா, சாட்சாத் இந்த உபாசகன்தான். உன்னால நம்ப முடியல இல்ல? சரி, செத்த இரு. நான் இந்த மாதிரி உருவம் மாறுறதே அந்த ருத்ரேஸ்வரன் அழிக்கிறதுக்காக தான். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அந்த பிராமி எல்லாத்தையும் பார்த்துக்குவா.
சாமி, கணேசன் காணாம போன விஷயம் ஊரையே கலக்கிக்கிட்டு இருக்கே, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ, சரியான சமயத்தில் நீ எனக்கு ஞாபகப்படுத்திட்ட. அது சம்மந்தமாக நேற்று இன்னைக்கு ராத்திரி ஒரு முக்கியமான வேலை இருக்கு.